மூன்று அடிப்படைகள் விளக்கவுரை இந்த புத்தகம் வந்து யார் படிக்கணும்?
ஒவ்வொரு முஸ்லீமே படிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா சலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகள் அப்படிங்கிறது மூன்று கேள்விகளை விளக்கக்கூடிய அடிப்படைகள். இந்த மூன்று கேள்விகளும் ஒவ்வொரு மனிதனும் மண்ணறைக்கு போன பிறகு, அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அவரிடம் கேட்கப்படக்கூடிய உன் இறைவன் யார், மன் ரப்புக், உன் மார்க்கம் என்ன, மா தீனுக், உன்னுடைய நபி யார், மா நபியுக், மன் நபியுக். இந்த கேள்விகளுக்கு ஒருத்தர் பதில் சொல்லணும் அப்படின்னா உண்மையிலே நம்பிக்கையுடைய இந்த அடிப்படைகள், அல்லாஹ் தான் என் இறைவன், இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்னுடைய நபி என்று உறுதியா அவர் நம்பிக்கை கொள்ளணும். இந்த நம்பிக்கை செயல் அளவுல வாழ்க்கையில அப்படி அப்ளை பண்றதுக்கான தேவையான அறிவை, கல்வியை கொடுக்கிற ஒரு புத்தகம் அது. ஆகவே இந்த மூன்று அடிப்படைகளை இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவங்க இந்த அடிப்படைகளை ஒரு ஒரு அழகான பாடமா அவங்க வாழுங்காலத்துல எழுதி நடத்தி கொண்டிருந்தாங்க. பிறகு அவங்களுடைய காலத்துக்கு பிறகு நிறைய அறிஞர்கள் அதை விளக்கமா பாடங்களா நடத்தி இருக்கிறாங்க. இந்த பாடமா நடத்தப்பட்டது வகுப்புக்குள்ளே முடிந்துடக்கூடாதுங்கிறதுக்காக புத்தகமா அறிஞர்கள் பலர் அதை கொண்டு வந்தாங்க. அந்த அறிஞர்கள்ல மிக முக்கியமான ஒரு அறிஞர் தான் நம்முடைய சமகாலத்துல, நம்முடைய கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்த ஷேக் முகமது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா, சவுதியில வாழ்ந்தவங்க. அவங்க வந்து அவங்க பாடமா நடத்தியதையே பிறகு புத்தகமா ஆக்கப்பட்டுச்சு. அப்ப அதுதான் ஷரஹ் சலாசத்தில் உசூல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று அடிப்படையின் விரிவுரை நம்ம கொண்டு வந்தோம். அது தமிழ்ல ரொம்ப அற்புதமான ஒரு பாடம், ஒரு சிலபஸ்னே சொல்லலாம் அது. ஏன்னா ஒவ்வொரு அடிப்படையும், முதல் அடிப்படை அல்லாஹ்வை பற்றி நம்பிக்கை. அப்ப அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஒருமை, அதாவது தௌஹீத், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இபாதத்து செய்யணும். அப்ப இபாதத்துனா என்ன, இபாதத்துடைய வகைகள் என்ன, ஷிர்க்குனா என்ன, இதை பத்தி எல்லாம் விளக்கமா அவங்க சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இரண்டாவது அடிப்படை இஸ்லாம். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கோம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம்புகிறோம் அப்படின்னா அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதுக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஆதாரங்கள் என்ன, இஸ்லாம் இருக்கிற படித்தரங்கள் என்ன, இஸ்லாம், ஈமான், இஹ்சான், இதோடைய படித்தரம் என்ன, இந்த ஒவ்வொன்றுக்கு இருக்கிற தூண்கள் என்ன, இதை பற்றிலாம் விளக்கி இஸ்லாமிய சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதை முக்கியத்துவம் என்ன, இதையெல்லாம் சொல்லக்கூடியதுதான் ரெண்டாவது அடிப்படை. மூணாவது அடிப்படை நபிக்கு கட்டுப்படுவதில் முக்கியத்துவம் என்ன, நபினா யாரு, நமக்கு அனுப்பப்பட்ட நபி யாரு, அவர் எங்கே பிறந்தார், எங்கே இறந்தார், அவருடைய தாய் தந்தை யாரு, அவரு அவர் எதற்காக அனுப்பப்பட்டார், அவர் சொன்ன செய்தி என்ன, அவர் மக்காவில பிறந்தார், அவர் மதீனாவுக்கு ஏன் போனார், அந்த ஹிஜ்ரத்துடைய செய்தி என்ன, அப்புறம் ஜிஹாத் செய்தார், அது அதனுடைய தேவை என்ன வந்தது, இப்படி பல விஷயங்களை ரசூலுல்லாவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், அவங்களை நம்பிக்கைகளுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற விளக்கக்கூடிய அருமையான புத்தகம். அப்போ இந்த மூன்று அடிப்படைகள் தான் ஒரு மனிதனுடைய ஈமான்ல சம்பந்தப்பட்ட கபர்ல கேட்கப்படுகிற கேள்விகளுக்கான பதில் இருக்கு. அப்ப அந்த பதில்களை இப்போதே நாம தயார்படுத்திக் கொள்ளணும்னா இந்த மூன்று அடிப்படைகளை பற்றி அறிவு நமக்கு தேவைப்படுது, இல்மு தேவைப்படுது. அந்த இல்மை சொல்லி தரக்கூடிய ஒரு ஒட்டுமொத்தமா முஸ்லிம்கள்ல எல்லாருமே அறிய வேண்டிய, ஏன்னா யாருக்கு முக்கியம்னு கேட்டா எல்லாருக்கும் முக்கியம். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கபர்ல கேள்வி கேட்கப்படுவாங்க, முன்கர் நக்கீர் கேட்பாங்க.
ம்.
அந்த பதில் நம்மிடம் வரணும் அப்படின்னா அது ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி அல்ல. அதை மனசுல நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படி சொல்ல போறோம். ஒன் வேர்ட் ஆன்சருக்கு மனப்பாடம் கூட தேவைப்படாது. ஆனா அப்படி அல்ல, அது ஈமானோட சம்பந்தப்பட்ட உண்மையாக அதற்கு அந்த நம்பிக்கையோடு இருந்தவர், வாழ்க்கையில் அதன்படி வாழ்ந்தவர் தான் நாளைக்கு அங்க பதில் சொல்ல முடியுங்கிறத ரொம்ப தெளிவா எழுதிய ஒரு நூல் இது. ஆக இந்த புத்தகம் ரொம்ப எளிமையான நூலும் கூட, படிக்க வேண்டிய ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய புத்தகம்.
ம்.